வாங்குற காசுக்கு மேலே கூவுறாண்டாடே அப்படிங்கிற மாதிரி அந்த வேல்வீச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு நபர் இருக்கார் பார்த்தீங்களா, ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை செய்தியாளர்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்கங்கிற நிறைய செய்திகள். அவர் தான் இப்போ திமுகவினுடைய மாநாட்டையும் நடத்தினார். அவர் தான் இப்போ விசிகாவினுடைய மாநாட்டுக்கும் ஏ எல்லாரும் உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த மைக்கில் நின்று எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்கக்கூடிய அந்த செய்தி எல்லாமே ரொம்ப பெரிய வைரலாக ஓடிட்டுருக்கு.
எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவின் அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இப்போ அவர்கிட்டே நம்ம போய் கேட்டோம்னா திமுகவினுடைய மாநாடு பெருசா விசிகாவினுடைய மாநாடு பெருசா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை விட பத்து மடங்கு பெருசாக இருந்துச்சு விசிகாவினுடைய மாநாடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ விசிகாவினுடைய மாநாடு மெகா ஹிட்டுங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் தைரியமாக என்ன செய்யலாம், திமுகட்ட போய் எனக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். திமுக அதே மாதிரி சீட்டு கொடுப்பாங்க. ஏன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க, தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் எப்படி பிரிக்க முடியாதோ, தந்தை பெரியார் அவர்களையும் அம்பேத்கரையும் எப்படி பிரிக்க முடியாதோ, அதே மாதிரி என்னையும் திருமாவளவன் அவர்களையும் பிரிக்கவே முடியாது. இது வெறும் ஓட்டு அரசியலுக்கான கூட்டணி கிடையாது, இது அதையும் தாண்டி சமூக நீதிக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பெரிய அளவில் கிராண்ட் சக்சஸ் ஆகிருக்கு விசிகாவினுடைய அந்த மாநாடு. சரி, மாநாடு ஏன் நடத்தப்படுது அப்படின்னு கேட்டால் பலத்தை காண்பிப்பதற்கு தான். எனக்கு என்ன பலம் இருக்குது அப்படிங்கிறத நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும், கூட்டணியும் தெரிந்து கொள்ள வேண்டும், எதிராக இருக்கக்கூடிய நபர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். கூட்டணி ஏன்பா தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அப்படின்னா தான் கூடுதல் சீட்டை கேட்க முடியும். கூடுதல் சீட்டு கிடைச்சாதான் அவங்களுடைய அந்த கோட்பாடு கொள்கை அப்படிங்கிறதுலாம் இருக்கும்ல, அதை பெரிய அளவில் அவங்களால இனிஷியேட் பண்ண முடியும். மறுபடியும் இல்லை இரண்டு மூன்று தொகுதிகள் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அவங்களால முடியாது. ஏன்னா இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க விசிகா அப்படிங்கிறது. ஸோ திமுகவுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டும், அதே நேரத்தில் இவங்களுக்கு கூடுதலான தொகுதி அவங்க கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்பதற்கு இது ஆழமான Arasiyal sathurangam. யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. வடக்குப்பட்டி ராமசாமியினுடைய விளக்கம். சந்தானம் அவர்கள் சொல்லிட்டாங்க, வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற அந்த பெயருக்கு நிறைய சர்ச்சையெல்லாம் ஓடிச்சு. அந்த சர்ச்சைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. யார் மனதையும் புண்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட படம் இது கிடையாது. சிரிக்கிறதுக்கு மட்டும்தானே தவிர நாங்கள் கவுண்டமணி செந்தில் ரசிகர்கள். ஸோ அவங்களுடைய வசனத்திலிருந்து நாங்கள் இந்த மாதிரி டைட்டில் எடுத்து வச்சிருக்கோம். அதான் டிக்கிலோனா அப்படிங்கிற ஒரு டைட்டில், வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற டைட்டில், இதே மாதிரியான டைட்டில் அடுத்த டைட்டிலும் யோசிச்சு வச்சிருக்கோமே தவிர இதில் வேற எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யோகி யோகிலாம் கூப்பிடாதப்பா, அவருடைய ஃபுல் பெயர்லாம் கூப்பிடு, தேவையில்லாமல் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்யா அவர்களும் சந்தானம் அவர்களும் பேசுறது ஒரு தமிழக அரசியல் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாற்றின சில நபர்கள் இருக்காங்க. வேணும்னு சந்தானம் அவர்கள் அதை செய்யலை, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் ஒளிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பல புரூடா மன்னர்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கும் போது இல்லை அந்த பிரச்சனை இவ்வளோதான், இதோடு எல்லாத்துக்கும் என்கார்டு போட்டலான்னு சொல்லி யார் என்கார்டு போட்டுட்டாங்க, சந்தானம் அவர்கள் போட்டுட்டாங்க. அடுத்து அண்ணாமலை அவர்கள் அடிப்பது எல்லாமே ஒரு ஊம குத்துதான்யா அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே சொல்வது அப்படிங்கிறதும் பல பேட்டிகளில் இப்போ அண்ணாமலையை தவிர்த்து யாராலையுமே அங்கே என்ன செய்ய முடியலை, பேட்டிகள் இல்லாட்டி வசனங்கள் அங்கே செய்திகள் வரவில்லை அப்படிங்கிறதும் இங்கே பார்க்கப்படக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் இதுக்கு எதிராக நக்கீரன் கோபால் அவர்களிருந்து என்ராம் அவர்கள் வரை, அதான் ஹிந்துவினுடைய என்ராம் அவர்கள் வரை ஒரு பத்துலேருந்து பதினான்கு நபர்கள் என்ன செய்ய போகிறாங்க, இனி அண்ணாமலை அவர்களுடைய பெயரையே நாங்கள் பயன்படுத்த போகிறது கிடையாது, நாங்கள் செய்தியை வெளியிட்டால் தானே என்ன செய்ய முடியும், ஒருத்தரால் பெருசாகவும் இல்லாட்டி ஒரு ஆளை வீழ்த்தவும் முடியும், நாங்கள் இனிமேல் அவரை பற்றி செய்திகளை வெளியிட போகிறது கிடையாது. அதே மாதிரி எல்லா பத்திரிகை ஊடகங்களும் என்ன செய்யணும், அவருடைய பெயரையோ அவருடைய பேட்டியோ காணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய மாற்றத்திற்கான பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கம், ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சங்கம் இருக்குங்க. ஆளும் கட்சியை சார்ந்த சங்கம் இருக்கும், பிஜேபி சார்ந்த சங்கம் இருக்கும், நாம் தமிழர் கட்சி சார்ந்த சங்கங்கள் இருக்கும். அதே மாதிரி பத்திரிகையாளர்களும் பல பார்ட்டிகள் பல பலவிதமான கொள்கைகள் கொண்ட சங்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இவங்க சொல்றது இனிமேல் பத்திரிகையாளர்கள் கேட்பாங்களா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. சரி, இனிமே இவங்க அதெல்லாம் புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நக்கீரன் கோபால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய பத்திரிகையில நக்கீரனுக்குள்ள என்ன வராது, அண்ணாமலை அப்படின்னு சொல்ல ஆடு அப்படின்னு தான் சொன்னார். ஆடு அப்படின்னு சொல்லி அப்படிதான் சொன்னாரே தவிர அண்ணாமலை அப்படிங்கிற பெயரை கூட நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லலை. உடனே இது அண்ணாமலை அவர்கள் கேட்குறாங்க, நக்கீரன் கோபால் அவர்கள் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே, சார் அவங்களுக்கு வேற பொழப்பு இல்லை, அந்த பத்திரிகையெல்லாம் ஓட மாட்டுக்கு, வெறும் மஞ்ச பத்திரிகையாவே இருக்கு, நக்கீரன் பத்திரிகை மஞ்ச பத்திரிகையாவே இருக்கு.
தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் மஞ்ச பத்திரிகையா நக்கீரன் இருக்கு. என்ன பண்றது, நம்முடைய சாபக்கேடு நம்ம நாட்டில் இருக்கு.
நக்கீரன் கோபால் அவர்களுக்கு மீச சைஸ் இருக்கிற அளவுக்கு மூளை சைஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் பெருசாக இந்த பத்திரிகை மாறி இருக்கும், பாவம் அவர் பாட்டுக்கு அறிவாலயத்தில் இருக்கிறனால அப்படின்னு சொல்லி நக்கீரன் கோபால் அவர்கள் மேலே டைரக்டாகவே அட்டாக் நடத்தியிருக்காரு அண்ணாமலை அவர்கள்.
நக்கீரன் கோபாலனுக்கு மீசை இருக்கிற அளவுக்கு மூளை இருந்தா நக்கீரன் பத்திரிகை நல்லா ஓடும். ஆனா மீசை இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை.
ஸோ நிறைய பத்திரிகையாளர்கள் மேலே எனக்கு நம்பிக்கையும் ரொம்ப பெரிய அளவில் மரியாதையும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் தான் எழுபது வருடங்களாக இங்கே தமிழக மீடியாவில் யார் ஜெயிக்கணும் யார் ஜெயிக்கக்கூடாது, யாருடைய அரசியல் நல்லது கெட்டது அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷம பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தவங்க. அதுலேயும் அந்த ஹிந்து பத்திரிகையில் எடுத்து பார்த்தா ராம் அவர்கள் பிஜேபி கேண்டிடேட்டுக்கு எதிராகவே என்ன செஞ்சார், பிரச்சாரம்லாம் செஞ்சு இன்னைக்கு நடுநிலை அப்படிங்கிற வேஷம் போட்டுட்டு இருக்காரு. இந்த அரசியலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், இந்த மாதிரியான பத்திரிகையாளர்களுக்கு நான் மரியாதை கொடுக்க போறது கிடையாது. ஆனால் உண்மையா வெயிலையும் மழையிலையும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் எப்பவுமே என்ன செய்வோம், மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி
வெயில்ல வந்து நின்று நாங்கள் எங்கே இருந்தாலும் கூட அந்த இடத்துல செய்தியை சேகரிச்சு நீங்க என்னை கிரிட்டிசைஸ் பண்ணா நாங்க ஏத்துக்கிறோம். உங்களுக்கு முழு தகுதி இருக்கு, உரிமை இருக்கு, நீங்க களத்தை பாக்குறீங்க.
பத்திரிகையில நடக்கக்கூடிய சில பல உண்மைகள் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு கேட்டா இதெல்லாம் உண்மைதான் கோபால் அப்படின்னு சொல்லுவோம். ஐயோ கோபால்னா நக்கீரன் கோபால்லாம் கிடையாதுங்க, அது ஒரு ஃபேமஸான டைலாக், சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்தது, அதை தான் நான் சொல்லி காண்பித்தேனே தவிர. சரி, இங்கே உண்மையிலேயே இந்த மாதிரி அரசியல் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம், இருக்காங்க. இந்த அரசியல் கட்சி செஞ்சால் மட்டும்தான் நான் பேசுவேன், இந்த அரசியல் கட்சி செஞ்சால் நான் பேசவே மாட்டேன். ஓ அவங்களா, போடாத நியூஸை போடாத சார், இவ்வளோதான் செஞ்சுருக்காங்க, ஹெட்லைனாக போடு இப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அதனால தான் இந்த நேச பிரபு அப்படிங்கிறவர் ஒரு பத்திரிகையாளராக இருந்து அவங்கள நிறைய பேர் சேர்ந்து வெட்டின போது கூட நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் தான் இவங்களை வளர்த்து விட்டாங்க, ஒரு கட்சிக்காக மட்டும் பேசுவாங்க, இன்னொரு கட்சிக்காக பேச மாட்டாங்க, இப்போ பத்திரிகையாளர் மேலே அவங்க அட்டாக் நடத்துறாங்க, ஸோ நாங்கள் என்ன பேச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இந்த நேசப்பிரபு அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய இரண்டு நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. இரண்டு நபர்களுக்கும் கால் எலும்பு முறிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்களுடைய அட்டாக் அப்படிங்கிறது தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அட்டாக் பண்ணிட்டாரா? யார யாரை பண்ணுவாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அப்படி இல்லைன்னா திமுகவினுடைய கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களை தான் அட்டாக் பண்ணியிருக்காரு. சட்ட ஒழுங்கை பிணவரைக்கு அனுப்பிவிட்டார் ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி ஜூனியர் விகடன் ஒரு செய்தியை வெளியில விட்டுருக்காங்க. சேலம் டிஎம்கேவில் உள்ளடி உதயநிதி எச்சரிக்கை அப்படிங்கிறத நிறைய பேர், அது ஒரு நியூஸாவே வெளியில வந்திருக்குன்னு சொல்லலாம். சேலம், அதாவது இப்போது வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அட்டாக்கை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துணுக்கு செய்தி இருக்கு. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத அந்த கமிட்டிகிட்ட சொல்லுங்க, அந்த கமிட்டி அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க, வாக்குறுதிகளை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ சேலத்திலையும் அதே மாதிரி திமுகவினுடைய கூட்டம் நடைபெற்றதாகவும், அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்ம பார்ட்டிக்குள்ள எவனோ உள்ளடி வேலைலாம் பார்த்துட்டு இருக்கான், நம்ம கட்சி ஜெயிக்கக்கூடாதுன்னு உள்ளடி வேலை செய்யறதா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். உதயநிதி எச்சரிக்கை அப்படிங்கிறது அதனுடைய டைட்டில். ஸோ உள்ளடி வேலை திமுகவில் நடக்குதா அப்படின்னு பார்த்தா ஆப்வியஸ்லி எல்லா கட்சிகளையும் உள்ளடி வேலை அப்படிங்கிறது நடக்கும். ஒருத்தனை புகழ்த்தி பேசுவாங்க, அவனை அப்படியே முதுகுக்கு பின்னாடி வந்துட்டு இவனா அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான உள்ளடி வேலைகள் அது எல்லா இடத்துலையுமே நடக்கும். ஈவன் ஆஃபீஸு இல்லாட்டி வீடுகளில், உறவுகளில், நண்பர்களிடையே மத்தியில் இது எல்லாமே நடக்கும். ஆனால் அரசியல் உள்ளடி வேலைகள் எப்படி தெரியுமா இருக்கும்? சார் அவன்கிட்ட நூறு கோடி சொத்து இருக்குது சார், ஓவர் ஓவர். அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஆமாண்ணே, நம்மகிட்டலாம் காசே இல்லைலானே, உங்ககிட்ட சுத்தமாக காசே இல்லைலானே. ஸோ இந்த மாதிரி சொத்துக்களுடைய விவரம், பினாமிகளுடைய விவரம், அவங்களுடைய அந்தரங்கத்துக்கான விவரங்கள், இதெல்லாம் சில நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அரசியல் பழிவாங்கல் காரணமாக இதெல்லாம் என்ன சொல்லிடுவாங்க, அப்படியே கொஞ்சம் தூசு தட்டி வெளியில் அனுப்பி விட்டுருவாங்க, தூது விட்டுருவாங்க. அந்த தூதுவை பிடிச்சிட்டு வந்து ஈடியோ வேற யாராவது கும்மாங்குத்து குத்துனாங்கன்னா இவங்க அலறுவாங்க. இந்த மாதிரியான உள்ளடி வேலைகள் அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது. அதை தான் சொல்லியிருப்பாரா இருக்கும். சரி, என்ன நடக்குது அடுத்துன்னு பார்க்கும்போது தான் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே வெளுத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை யாரும் விட்டுருக்காங்க, யாரோ ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு நான் பார்த்தேன், ட்வீட் வேற போட்டிருக்காங்க.
யாருன்னு பார்த்தா அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். என்னப்பா இன்னைக்கு அதிமுக ரொம்ப பெரிய அளவில் ஃபார்ம்ல இருக்கீங்களா போல, வாங்க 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 ஃபார்முக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்க வேண்டியதாக இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு எவ்வளவு அரசியலாக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. தேவையில்லாத குப்பையை அரசியலாக்குறதை விட அரசியலை அரசியலாக்குவது தானே நல்லது. அப்போ திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு, இரண்டாவது மாநில அளவுக்கான இளைஞரணி மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டினுடைய ஒரு பகுதி வெளியாகுது. ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலியா, ஐயா நீங்களாம் படித்தவங்க தானே, அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி பேண்ட் ஜிப்பை திறந்து ஒன்று கடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வெளியில வைரலாக மாறிட்டு இருக்கு. அது மட்டும்தானா, கொஞ்சம் பேர் அந்த பக்கமாக அப்படியே ஒன் பாத்ரூம் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பேர் அப்படியே லபக்குன்னு ஆல்கஹால்லாம் குடிக்கிறாங்க. எப்படியா முடியுது? ஓ ஒன்று இல்லை முடியலை, எனக்கு தெரியலை. பார்ல இப்படி தான் இருக்குமானு எனக்கு தெரியலை. ஸோ இந்த இடத்துல திமுகவினுடைய இளைஞரை மாநாடு அப்படின்னு சொல்லும்போது சீட்டு கட்டு, அங்கே சிகரெட்டு, அங்கே இருக்கக்கூடிய போதைகள், இதை பார்த்தாலே தெரியுது இனிமேல் திமுக ஆண்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்ற ஒரு கருத்தை யார் சொல்லியிருக்காங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அதாவது தமிழகத்தினுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது என்பதை அந்த இளைஞர் மாநாட்டில் தெரிவிச்சுட்டாங்க.
அப்படி சொன்னது மட்டும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா இளைஞர்கள் கெட்டு போவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்திகளையும் வெளியிட விட்டுருக்காங்க. அடுத்ததா டிஎம்கே ஸ்டாலின் அவர்கள் வேற இன்னைக்கு எங்கேயோ ஊருக்கு வெளிநாட்டுக்கு போறாராம். அப்படி வெளிநாட்டுக்கு போய் அந்நிய நாடுகளிடம் இருந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இங்க எடுக்க போறோம் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க போக போறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த டிஎம்கே ஐடி விங், ஐடி விங்கை சார்ந்த நபர்கள், சைலண்ட் I T wing parties எல்லாமே இந்த நேசப்பிரபு அவர்களுடைய விஷயத்தை ரொம்ப கையில எடுத்து, ஏ அவர் ஊடக பிரார்த்தல் செஞ்சாருப்பா, இதே மாதிரி நிறைய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி பதினெட்டு இடங்கள்ல கள்ளச்சாராயம் இல்லாட்டி இந்த மாதிரி மது கள்ளத்தனமா மது விற்பனை செய்பவர்களிடம் மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு பிரார்த்தனை ஈடுபட்டுட்டு அதை அவங்க சர்வீஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட கமிஷன் வராத போது அவங்கள போட்டு கொடுத்து அந்த மாதிரியான செய்திகளை வெளியில விட்டு என்ன செய்யறாங்க, காசு பார்த்த பிறகு இந்த மாதிரி சண்டை வந்துருச்சு, அதில் தான் நேசப்பிரபு அவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்றத ரொம்ப பெரிய அளவில் வைரலாக மாத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான இந்த டிஎம்கே ஐடி விங்கு, டிஎம்கேனுடைய உடன்பிறப்புகள் இந்த மாதிரி செய்திகளை வெளியில விட்டதுனால நமக்கு என்ன தெரியுதுன்னா, அப்போ பதினெட்டு இடங்கள்ல கள்ள மது விற்பனை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்போ கள்ள மது விற்பனைக்கு யார் காரணம் சார்? இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிடாதீங்க, அவர் இப்போ ஆட்சியிலேயே இல்லை. கடந்த இரண்டு இரண்டரை வருடங்களா நாம தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ பதினெட்டு இடங்கள்ல கள்ள மது விற்பனை, அதுவும் பல்லடம் அவர் வெட்டப்பட்ட பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே பதினெட்டு இடங்கள்னா இதே மாதிரி ஒவ்வொரு செய்தியாளருடைய அந்த ஒரு ஏரியா இருக்கும், பதினெட்டு பதினெட்டு பதினெட்டுன்னு சொல்லி மல்டிப்ளை பண்ணிட்டே போனோம்னா இவ்வளோ இடங்கள்ல கள்ள மது விற்பனை. என்ன சார் இதுல இன்னொருத்தர் அவர் ரொம்ப பெரிய வியாக்கியானம்லாம் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அவரை வெட்டினது யாரா இருக்கும், ஒன்று காவல்துறை பற்றியும் இல்லை நம்ம டாஸ்மாக்கை பற்றியும் உண்மைகளை வெளியில விட்டுட்டாரு, அதனால அவர் வெட்டினது யாரா இருக்கும், காவல்துறை அதிகாரிகளாகத்தானே இருக்கும், இல்லை டாஸ்மாகாக தானே இருக்கும், அப்படின்னா அரசாங்கம் தானே அதை செஞ்சிருக்கணும். அப்போ இவங்க இரண்டு பேரை பற்றி உண்மை சொன்னதுக்கு இவங்க இரண்டு பேர் வெட்டலை, வேற ஏதோ காரணம். என்னையா நாங்கெல்லாம் வெளி மாநில வெளி கிரகத்திலேருந்தே வந்து இங்கே விழுந்த மாதிரியும் காவல்துறை அதிகாரிகளை பற்றி பேசினால் காவல்துறை அதிகாரிகள் தான் வெட்டணும், டாஸ்மாகை பற்றி பேசினா அரசு அதிகாரிகள் தான் வெட்டணும் அப்படிங்கிறதுலாம் என்ன சார் இது? டாஸ்மாகை நீங்கள் ஏலம் கொடுக்குறீங்க, பல லட்சம் ரூபாய் கொடுத்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பார் எடுக்கிறான், அந்த டெண்டர் எடுக்கிறான், அந்த டெண்டரில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அப்போ டாஸ்மாக் ஊழல் அப்படிங்கிறது ஒரிஜினல் அந்த அரசாங்கத்தினுடைய ஊழல் கிடையாது. அதுக்கு கீழே கடைநிலை ஊழியர்கள் வந்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி தான் செந்தில் பாலாஜி அவர்களை விரட்டு விரட்டுன்னு அங்கே இருக்கக்கூடிய குடிமக்கள் விரட்டுனாங்க, ஞாபகம் இருக்குல்ல? அப்போ எல்லா இடங்களிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ ஒன்று பேசணும், அவரை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும். ஓகே, அவருடைய கேரக்டர் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பதினெட்டு இடங்களில் கள்ள மது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது, நிறைய பிராத்தல் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே ஒத்துக்கொள்கிறீர்கள், ஐடி இங்கே ஒத்துக்கொள்கிறது. அப்படின்னா நீங்க நேராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் இந்த கோரிக்கை வைக்கணும், நீங்க கொடுத்த அந்த மூணு லட்சம் ரூபாயை திரும்ப எடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லணும். அப்ப இந்த மூணு லட்சம் ரூபாய் அவங்க கொடுத்தார்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், சிறப்பு வழக்காக இதை கருதி மூன்று லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தார். ஆனா அதை கொடுப்பதற்கு முன்னாடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தமிழக உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருப்பாங்க. ஆமா, அதுவும் இல்லாமல் ரொம்ப ஒரு கண்டன அறிக்கை வேற சப்மிட் பண்ணியிருந்தாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவரை வெட்டினது யாராக இருந்தாலும் அவர்கள் வழக்குக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள், அவங்களுக்கான தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் கூட இதனுடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியலை. எப்படியாவது யாராவது சிக்க மாட்டாங்களா, அவங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணி அவன் இப்படி தான், அவன் தப்பானவன், அதனால் இது அப்படி. ஓகே, அப்போ பதினெட்டு இடங்கள்ல கள்ள மது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரியான விஷயங்களை பரப்பக்கூடிய சில நபர்கள் இருக்காங்க. கூடவே தமிழக பிஜேபி ஏடிஎம்கே சார்ந்தவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாராயம் விற்றவன் மாமூல் தருவது கேவலம்தான், ஆனால் அவன் அதை பெருமையாக என்றும் சொல்லிக்கொள்ள போவதில்லை. ஆனால் அவனிடம் வாங்கி தின்ற ஊடகவியலாளர்கள் நேர்மை நீதி குறித்து பேச என்ன யோகியதே இருக்கு, அறவேக்காடு தம்பிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை போட்டு இதர மக்கு தம்பிகளுக்கு ஒரு குற்றம் சம்பவம் நடந்திருக்கிறது. அதுவும் காவல்துறை மெத்தனத்தினால் துறையின் அமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்களும் தன் துறையின் செயல்பாட்டை கண்டித்து அது ஒரு சிறப்பான சம்பவம் என குறிப்பிட்டு நிதியும் அறிவித்திருக்கிறார். எதற்காக இதை செய்கிறோம் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அறவேக்காட்டுத்தனமாக யாராவது உங்களை கேள்வி கேட்டாலே அவர்களை கேரக்டர் அசாசினேஷன் செய்வோம் என கிளம்பும் சில்லறைத்தனத்தை விட்டுவிட்டு உருப்படியாக ஏதாவது செய்ய முயற்சி செய்யுங்கள். இப்போ தான் தெரியுது உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பாவம் ஸ்டாலின் அவர்கள் எப்படி தூங்குவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகளை கேட்டிருக்காங்க. நியாயமான விஷயம். பதினெட்டு இடங்கள்ல கள்ளச்சாராயம் மது கள்ளத்தனமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது, பிரார்த்தனை நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த வாய்ஸ் மெசேஜ்லாம் இப்போ வெளியில வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? உண்மையிலேயே நேசப்பிரபுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் வெளியில வர்றதுக்கு காரணம் அவராக கூட இருந்திருக்கு. இது அரசாங்கம் என்ன செய்யணும்? அதுவும் திருப்பூர்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் நிச்சயமாக நல்ல விசாரணை, இந்த மாதிரியான ஐடியிலிருந்துலாம் இதை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து இவர் தான் இவர் வந்து இந்த மாதிரி நாலாயிரம் ரூபா வாங்கியிருக்காங்க, இந்த இடத்துலலாம் பிரார்த்தனை நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, இவனுங்களை பிடிச்சு விசாரிச்சாலே போதும், உண்மை எல்லாமே வெளியில வந்துடும். அப்படின்னா தப்பு செஞ்சிருந்தாலும் நேசப்பிரபுவும் பிடிச்சு நீங்க விசாரிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த பதினெட்டு இடங்கள்ல அதெல்லாம் நடந்திருந்திருக்கு அப்படின்னா விசாரிக்கணும். அப்பா எவ்வளோ பெரிய உண்மையை டக்குன்னு வெளியில கொண்டு வந்துட்டாங்க. ஐயோ அவரை பிடிச்சு வரேன்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களே இவங்கெல்லாம் பிடிச்சு கோர்த்து விட்டுட்டு இருக்காங்க. பாவம் அந்த மனுஷன் வேற இப்போ வெளிநாட்டுக்கு வேற போகணும். கொஞ்சம் பார்த்து செயல்படுங்கய்யா. நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் இங்க பெரிய டிபேட்டா மாறுது. எல்லாரும் எல்லாரும் அப்படியே கண்ணுல விளக்கணை ஊற்றிட்டு காத்துட்டு இருக்காங்க. திமுக பற்றி என்ன பேசலாம், அதிமுக பற்றி என்ன பேசலாம், பாஜக பற்றி என்ன பேசலாம், நாம் தமிழர் கட்சியை பற்றி என்ன பேசலாம், மாற்றி மாற்றி ஐடி விங்கெல்லாம் நீங்கள் வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்கீங்க. போட்டி போட்டு ஐடி விங்குக்கு காசை கொடுத்து எல்லாரும் ஐடி விங்கு பழைய வீடியோலாம் புக் மார்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர் புக் மார்க் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் டவுன்லோடே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே இங்கே எவிடன்ஸாக மாறிக்கொண்டிருக்கிறது. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இந்த அரசியல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லையா நீ செய்கிற தப்பும் அவன் செய்கிற தப்பும் சோஷியல் மீடியாவில் வெளியில் வரும். அதை நாங்களும் சொல்லி மக்களை கொஞ்சம் விழிப்புடன் விழிப்புடன் விழிப்பு வந்திருக்கா, கொஞ்சமாவது விழிப்பு வந்திருக்கா, இல்லை Arasiyal sathurangam சேனல் இழுத்து மூடிடலாமா? உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.